ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன், அதோட தொடர்ச்சி தான் இது. இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் வீடியோ. குர்த்தி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, அதுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை இப்படி பேக் சைடு திருப்பி போட்டுக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கை பேக் சைடு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு லைனிங் கிளாத்தையும் இந்த மாதிரி பேக் சைடு வச்சு நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங் ஃபேப்ரிக்கும் ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நமக்கு பட்டன் வந்து இங்கே இருக்கிறதுனால நமக்கு லைனிங் ஃபேப்ரிக்கோட சென்டர் பகுதி இந்த பட்டனுக்கு நேராக வர்ற மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கணும். இப்போ வந்து இதுதான் சென்டர் பகுதி லைனிங் கிளாத்தில். இது வந்து இந்த பட்டன் வந்து எனக்கு நமக்கு வந்து இங்கே இருக்குது. இந்த பட்டனுக்கு நேராக வர்ற மாதிரி இதையும் சென்டர் பகுதி வந்து நம்ம நோட் பண்ணி ரெண்டும் ஒரே இடத்துல வர்ற மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது ரெண்டையும் வந்து நேராக வர்றதுக்கு இந்த கோட்டில் வந்து கொஞ்சம் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து சும்மா வந்து ரா ஸ்டிச்சு தான். இது நம்ம கட் பண்ணுறப்ப, நெக்கு கட் பண்ணுறப்ப இது இந்த ஸ்டிச் வந்து போயிடும். கரெக்டாக நான் கீழே வந்து இந்த சுடிதாரில் நான் அளந்துருக்கிற அந்த கோடு, அந்த கோட்டையும் இந்த மேலே லைனிங் கிளாத்தில் இருக்கிற கோடும் நேராக வர்ற மாதிரி வச்சு ஒரு தையல் துணி நகராத மாதிரி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி தைக்கிறப்போ நமக்கு இந்த மாதிரி பட்டன் வச்ச குர்த்தியெல்லாம் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வரும். அதுக்காகத்தான் நான் தையல் இந்த இந்த இடத்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் தையல் வந்து நேராக போட்டிருக்கேன். இப்போ நம்ம தைக்கிறப்போ அது நமக்கு வந்து ரவுண்ட் நெக் வைக்கிறப்ப கரெக்டாக வந்துடும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம தைச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து லைனிங் கிளாத்தும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக்கும் லைனிங் ஃபேப்ரிக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாட்டமில் லைனிங் ஃபேப்ரிக்கு இந்த மாதிரி பாட்டம் வந்து மடிச்சு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி மடிச்சு அடிச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து ரெண்டு ப்ளவு இது ஜாயின் பண்ணுறப்போ கரெக்டாக வரும். மடிச்சு அடிச்சாச்சு. இப்போ நம்ம மெயின் ஃபேப்ரிக்கோட ஃபுல்லாகவே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து நெக் சைடு வந்து ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஆம்ஹோல் சைடு, இப்போ கீழே பாட்டம் வரைக்கும் லென்த்து அதை வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒன் சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம ஆப்போசிட் சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆப்போசிட் சைடு நான் கீழேருந்து மேலே எடுத்துகிட்டு வரேன். அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நெக்கு, இது வந்து ஆம்ஹோலு, ஆம்ஹோல் இது கீழேருந்து மேலே வரைக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வாட்டை எப்படியோ அந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ எக்ஸ்ட்ராஸ் ஆம் ஹோல் சைடு நான் கொஞ்சம் துணி விட்டு தான் கட் பண்ணியிருக்கிறேன். அந்த எக்ஸ்ட்ராஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே ரெண்டு எடுத்தாச்சு. இதை வந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த சென்டர் பாயிண்ட்டை நோட் பண்ணுறதுக்காக ஒரு சிசர் கட் நாச் போட்டு எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம நெக்கு நம்ம பேப்பர் கேன்வாஸில் நெக்கு வெட்டி அதை வந்து நம்ம இதில் வந்து ஜாயின் பண்ணலாம். அது இப்போ நெக்கு வெட்டுறதுக்காக பேப்பர் கேன்வாஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி டபுள் ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஃபோல்டிங் பண்ணியாச்சு. இப்போ ரா எட்ஜஸ்க்காக ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த கோட்லேருந்து நான் அஞ்சரை இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். நெக்கு வந்து அஞ்சு இன்ச்சு, நமக்கு திருக்கிற திருப்புறப்ப ஹாஃப் இன்ச்சு போயிடும். அப்போ டோட்டலாக வந்து நான் அஞ்சரை இன்ச் எடுத்துக்கிறேன். நெக்கு ஹைட்டு அஞ்சரை இன்ச்சு, நெக்கு லென்த்து நான் ரெண்டே முக்கால் எடுத்திருக்கேன். திருப்புறப்ப ஹாஃப் இன்ச்சு போயிடும். அப்போ மூணே கால் எடுத்துக்கிறேன். இதுக்கு நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த இடத்துல ஒரு கர்வ் எடுத்துக்கலாம். ரவுண்ட் நெக் இது, அதனால் இந்த மாதிரி கர்வ் எடுத்துக்கலாம். Extra one inch one inch நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வெட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எப்போவுமே வந்து இது ஃபுல்லாகவே வெட்டி எடுத்தோம்னா நமக்கு சுடிதாரில் வந்து நெக்கு வந்து வைடாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு அப்புறமா வெட்டி எடுக்கணும். அது எப்படி வெட்டுறது அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு சைடு ஈவனாக வர்றதுக்கு குண்டூசி குத்திக்கலாம். இப்போ இந்த ரா எட்ஜஸை கட் பண்ணிடலாம். வெளி சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கோட்டில் வெட்டினதுக்கப்புறம் இந்த கோட்டில் வெட்டணும். இந்த கோட்டில் வெட்டி இப்படி வெட்டாமல் இப்படி இந்த கோடு போட்டிருக்கிற இடத்துலேருந்து இப்படி வெட்டி இப்படி கொண்டு வருவோம். அவ்வளோதான். இது வந்து சென்டர் பாயிண்ட்டுக்காக குட்டியாக ஒரு சிசர் கட் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சு அதில் அயன் பண்ணி எடுக்கணும். பேப்பர் கேன்வாஸ் இதில் பேஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம அயன் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அயன் பண்ணியாச்சு.
சைடு இருக்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரி மடிச்சு அடிச்சுக்கலாம். இப்படி மடித்து நம்ம சென்டர் பார்ட்டு இதில் வந்து குறிச்சிக்கலாம். இப்போ சுடிதாரோட நல்ல பக்கம் ரைட் சைடு வச்சு இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த சென்டர் வந்து இதில் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி இந்த செ இதில் வந்து இந்த சென்டர் ஃபிட் ஆகிற மாதிரி வச்சு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த சைடு தையல் போட்டாச்சு, இந்த சைடு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். குட்டியாக சிசர் கட் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு திருப்புறப்ப கரெக்டாக நல்லா படிஞ்சு கொடுக்கும். இப்போ திருப்பிக்கலாம். பேக் சைடு திருப்பி இந்த மாதிரி திருப்பி ஸ்டிச் போட்டுக்கலாம். நம்ம பேப்பர் canvas வச்சுருக்கிறதுனால நல்லாவே நமக்கு திருப்பி மடித்து கொடுக்கும். அதை வச்சு கரெக்டாக ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து எம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு.